அனைவருக்கும் வணக்கம். RR Food production சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்ற திருக்குறளுக்கிணங்க நாங்கள் ஃபுட் வெரைட்டி செஞ்சு தரோம். இன்றைக்கி நம்ம பாசி பருப்பில் லட்டு செய்ய போகிறோம். பாசி பருப்பு இதயத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த பருப்பில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி. டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு, பிளட் பிபி பேஷண்ட்டுக்கு எல்லாருக்குமே இது உதவிகரமாக இருக்கும். இந்த லட்டு டெய்லி ஒன்று சாப்பிட்றது மூலிமா தலைமுடி உதிர்வது நிறுத்தப்படும். நம்மளுடைய தலைமுடி நல்லா ஆரோக்கியமாக நீளமாக வளரும். எல்லா வித பெனிஃபிட்ஸும் இருக்குது இந்த பச்சை பயிரில். இந்த தோலோடு இருக்க பச்சை பருப்பை எடுத்து நம்ம ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்க போகிறோம். அதை நல்லா வாணலில் நல்லா பொரியிற மாதிரி நல்லா வருங்க. நல்லா வறுபடுறப்ப அதோடைய கலர் வந்து நல்லா சேஞ்சபிள் ஆகிடும். இந்த போல் பாசி பருப்பு போல் நாங்கள் பல விதமான லட்டு வெரைட்டிஸ் நாங்கள் செஞ்சு தரோம். ஒரு 10 விதமான லட்டு வெரைட்டிஸ் நாங்கள் செஞ்சு தரோம். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு சத்தான ஃபுட்டை நம்ம கொடுக்குறோன்ற ஒரு மன நிறைவு நமக்கு ஏற்படும். பியூரிஃபையான நெய்யில் நாங்களே ஹோம்மேடாக செஞ்சு தரோம். மற்றவங்களுக்கு இங்கே கிஃப்ட் பண்ணலாம்னு நினச்சா கூட ஒரு 10 விதமான லட்டு வெரைட்டிஸ் வச்சு அந்த மாதிரி பொருட்களை கூட நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். இது ஒரு அழகான கிஃப்டாகவும் இருக்கும், ஒரு ஆரோக்கியமான கிஃப்டாகவும் இருக்கும். இதுக்கும் நாங்கள் வந்து கிஃப்ட்டு மாரி ரெடி பண்ணி தரோம். நீங்கள் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு 10 ஏலக்காய், அதே ஒரு கப்பில் நாட்டு சர்க்கரையில் தான் இது எல்லாமே நாங்கள் செஞ்சு தரோம். அதை நல்லா ஃப்ரை பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு ஜல்லடையில் வச்சு அந்த மாவை நல்லா சலிச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மேலே கொஞ்சம் நொர நொரன்னு இருந்தால் அது வந்துடும். நல்லா ஃபைனாக அரைச்சா ஓகே, அப்படியே கூட நம்ம பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப்பு நாட்டு சர்க்கரையும் அதோடு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதையும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிடுங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய், பியூர் நாங்களே ஹோம்மேடாக செய்கிற நெய் இது. 1/2 லிட்டர் நெய் 430 ரூபான்னு சொல்லி காம்போ ஆஃபரில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த நெய் அதில் ஊற்றிடுங்க. இப்படி நம்ம லட்டு செய்யறது பிரகாரம் 3 மாதம் அளவுக்கு இந்த லட்டு வந்து கெடாமல் பாதுகாக்கப்படும். நீங்கள் வெளியிலே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஊற்றி எந்த வித தண்ணியுமே நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. அப்படியே நீங்கள் லட்டு பிடிக்கலாம். மேலே சின்னதாக ஒரு பருப்பு வச்சு அழகாக முந்திரி பருப்பு, உங்களுக்கு இஷ்டப்பட்ட பருப்பு நீங்கள் வச்சுக்கலாம். வச்சு நீங்கள் லட்டு பிடிச்சிங்கன்னா இந்த லட்டு நீங்கள் வெளியிலே ஸ்டோர் பண்ணலாம். 3 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இதை டெய்லி பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதாலும் நல்லா ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டாகவும் இது இருக்கும். பிள்ளைங்க இதை ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாரத்தில் ஒரு முறை நீங்களும் பிள்ளைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. நாங்கள் இட்லி பொடி காம்போ ஆஃபர், ஒரு 4 விதமான இட்லி பொடி, அப்புறம் ஹோம்மேடாக நாங்கள் செய்கிற நெய், மசாலா, இதுவும் ஹோம்மேடாக நாங்களே செய்கிற மசாலா பொடி தான். இது எல்லாமே காம்போ ஆஃபரில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thanks for.